அரசியல் தலைவர்களும் இல்லை, சினிமா நட்சத்திரங்களும் இல்லை. முடிவுக்கு வந்தது Edapadi கனவு. லோக்சபா தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பின்பு தேர்தல் களம் பரபரப்பாக தொடங்கியிருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை கூட்டணி கட்சிகளை இணைக்கும் முயற்சியில் தீவிரம் காட்டி வருகிறது. ஒரு பக்கம் Edapadi பழனிசாமி தலைமையிலான அதிமுக கூட்டணி கூட்டணி அமைப்பதில் சொதப்பி வருகிறது. அதிமுக கூட்டணி தொடர்பாக பாமக கட்சியுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வந்த நிலையில் பாமக உறுதியாக அதிமுகவுடன் கூட்டணியை அமைக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் நேற்று இரவு அவசரமாக நடத்திய கூட்டத்தில் தேசிய கட்சியான பாஜகவுடன் கூட்டணியை உறுதிப்படுத்தினார் பாமக நிறுவன தலைவர் ராமதாஸ். நாடு முழுவதும் ஏப்ரல் மாதம் லோக்சபா தேர்தல் நடைபெறவுள்ளது. தமிழகத்தில் ஆளும் திமுக கூட்டணி கடந்த லோக்சபா தேர்தலை போல் இந்த முறையும் கூட்டணி அமைத்து வேட்பாளர்களை அறிமுகம் செய்து வருகிறது. திமுக இருபத்தி ஓரு இடத்திலும் கூட்டணி கட்சிகள் பத்தொன்பது இடங்களிலும் போட்டியிட உள்ளன. முதலமைச்சர் ஸ்டாலின் வருகிற இருபத்தி இரண்டாம் தேதி தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கி வைக்கிறார். தேர்தல் திருவிழாவில் மும்முரம் காட்ட தொடங்கியிருக்கிறது திமுக கட்சி. இன்னொரு பக்கம் தேசிய கட்சியான பாஜகவும் தனது பக்கம் முக்கியமான சில கட்சிகளை இழுத்து மேலும் வலு சேர்த்துக் கொண்டிருக்கிறது. பாமக பாஜக கூட்டணியில் பத்து இடங்களில் போட்டியிட கையெழுத்தாகி இருக்கிறது. தைலாபுரத்தில் நடந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு பாமக பாஜக கூட்டணி இறுதியாகி இருக்கிறது. இது அதிமுக கட்சிக்கு பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கிறது. பாஜக கூட்டணியில் ஓ பி எஸ், தினகரன் மற்றும் இதர பெரிய கட்சிகள் இணைந்து இந்த தேர்தலை சந்திக்க இருப்பதால் பெரும் எதிர்பார்ப்பு தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் அதிமுக தமிழ்நாட்டில் மிக மோசமான நிலையை அடைந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் லோக்சபா தேர்தலுக்கான பேச்சுவார்த்தைகள் நடந்து வரும் நிலையில் அதிமுக கட்சி கூட்டணி பேச்சுவார்த்தைகளில் சொதப்பி வருகிறது. தேமுதிகவுடன் மட்டும் பேச்சுவார்த்தை நடத்தி வரும் அதிமுக அதுவும் இன்னும் சமரசம் ஏற்படவே இல்லை. இருப்பினும் கடைசி நேரத்தில் இணைந்து செயல்படும் என்றும் அரசியல் வட்டாரத்தில் கூறப்படுகிறது. இந்த நிலையில் அதிமுக தனித்து போட்டியிடும் என்ற சூழ்நிலையே ஏற்பட்டிருக்கிறது. முன்னதாக விசிக மற்றும் காங்கிரஸ் கட்சியை இழுக்கும் முயற்சியில் தோல்வியை சந்தித்த Edapadi பழனிசாமி இதனால் வேறு வழியே இன்றி மன்சூர் அலிகானின் இந்திய ஜனநாயக புலிகள் கட்சியுடனெல்லாம் Edapadi பேச்சுவார்த்தை நடத்தும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதிலும் கூட நாடாளுமன்ற தேர்தலில் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தைக்கு அதிமுக அழைப்பு விடுத்ததன் பெயரிலேயே நான் அங்கு சென்றேன் என நடிகரும் இந்திய ஜனநாயக புலிகள் கட்சி தலைவருமான மன்சூர் அலிகான் தெளிவுபடுத்தினார். இந்த நிலையில் மன்சூர் அலிகான் அதிமுக சீட் கொடுத்தால் இரட்டை இலை இல்லை என்றால் வாழை இலை போட்டு உட்கார்ந்து சாப்பிட வேண்டியதுதான் என்று கூறியிருக்கிறார். இதனால் அதிமுக பக்கம் அரசியல் தலைவர்களும் ஆர்வம் காட்டவில்லை, சினிமா நட்சத்திரங்களும் ஆர்வம் காட்டவில்லை. தனித்து தேர்தலை சந்திக்கும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதனால் தமிழக அரசியலில் மும்முனை போட்டியின் மூலம் களத்தில் பரபரப்புக்கு பஞ்சமே இல்லை என்று அரசியல் விமர்சகர்களால் கூறப்படுகிறது.